அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்தர சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறையில இரண்டாம் பகுதி திருச்சேறை தொண்ணூறு. திருச்சிற்றம்பலம். முறியுறு நிறமல்கு முகிழ்முலை மலைமகள் வெருவ முன் வெறியுறு மதகரியதழ் பட உரி செய்த விரலினர் நரியுறும் இதழின் மலரோடு நதிமதி நகுதலை செறியுறு சடைமுடி அடிகள் தம் வளநகர் சேறையே. கோங்கு தாமரை போன்ற கொங்கைகளை கொண்ட மலைமகள் அஞ்சும்படி யானையின் தோலை உரித்து போர்த்து கொண்டவர். மணம் வீசும் கொன்றை மலரையும் கங்கையையும் சந்திரனையும் மண்டையோட்டினையும் சடைமுடியும் கொண்ட எம்பிரான் இருப்பது திருச்சேறை ஆகும். குணமுடைய நறுமலர் பல கொடு தொழுவதோர் புரிவினர் மனமுடை அடியவர் படுதுயர் களைவதோர் வாய்ம வாய்மையர் இனமுடை மணியனோட் அரை சிலையொளி பெற மிளிர்வதோர் சினமுதிர் விடையுடை அடிகள் தம் வளநகர் சேறையே. நறுமலர்கள் வணங்கும் அடியார்களுக்கும் காதலாகி கசிந்து போற்றும் அடியார்களுக்கும் வரும் துன்பத்தை போக்கி நல்லருள் புரிபவர். அப்பிரான் கோர்க்கப்பட்ட மணிகளும் அரசலையை பெற்றுள்ள மாலைகளால் அமைந்ததும் சினம் கொண்டதுமான காளையை கொண்டிருப்பது திருச்சேறை ஆகும். புரிதரு சடையினர் புளியதல் அறையினர் பொடி புல்கும் எரிதரு உருவினர் இடபம இடப்படி தேறுவார் இடலார் வரிதரு வளையினர் அவர் மகிழ்தர மனை தோறும் திரிதரு சரிதையர் உரைதரு வளநகர் சேறையே. முறுக்கிய சடையினர் புலித்தோல் அணிந்தவர் சிவந்த திருமேனியில் திருநீறு பூசிய அழகுடையவர் காளை வாகனர் தாருக வனத்தில் உள்ள பெண்களிடம் பிச்சை ஏற்பவர். அத்தகைய பெருமான் உறைவது திருச்சேறை ஆகும். துடிப்படும் இடையுடைய மடவரலுடனொரு பாகமா இடிபடு குரலுடை விடையினர் படமுடை அரவினர் பொடிப்படும் உருவினர் புலியுரி பொலிதரும் அறையினர் செடிபடு சடைமுடி அடிகள் தம் வளநகர் சேறையே. உடுக்கை போல இடையுள்ள உமையின் பாகர் இடிபோல் முழங்கும் காளை வாகனர் பாம்பை அணிந்தவர் நீற்று மேனியர் புலித்தோல் அணிந்தவர் ஒளி வீசும் சடையினர் இவர் இருப்பது திருச்சேறை ஆகும். அந்தர முழித்தரு திரிபொறும் ஒரு நொடியளவினில் மந்தர வரிசிலை அதனிடை யரவரி வாளியால் வெந்தழில் தரவெய்த விடலியர் விடமட மிடறினர் செந்தழல் நிறமுடைய அடிகள் தம் வளநகர் சேற்றையே. முப்புரம் நொடியில் அழித்தவர். வாசுகியை நாணாக்கி திருமால் தீக்கடல் வாயு பகவான் இவர்களை கணையாக்கி முப்புரத்தை சாம்பலாக்கிய புனிதர். நீலகண்டத்தை கொண்டவர். சிவந்த மேனியர். அவர் உறைவது திருச்சேறையாகும். மந்தர முருத்திரன் மறவர் தம் வடி கொடு உரைய பத்தொரு பெயருடைய விசையனை அசைவு செய் பரிசினால் அத்திரம் அருளும் நம் அடிகள் தனிக்கிளர் மணியணி சித்திர வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. மேருமலையைப் போல வலிமை கொண்ட பத்து பெயர்களை கொண்ட அர்ஜுனனுடன் போர் புரிந்து அவனை தளரச் செய்து பின்னர் அவர் கேட்ட அஸ்திரங்களை வழங்கியவர். அவர் வாழ்வது திருச்சேறை ஆகும். பாடினார் அருமறை முறைமுறை பொருளென அருநடம் ஆடினர் உலகிடை அலர்கொடும் அடியவர் துதி செய்ய வாடினர் படு தலையீடு பலியது கொடு மகிழும் தரும் சேடர் தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. அருமறைகளை அறிந்தவர். ஐந்தொழில்களை ஆற்றும் திருவாடல் புரிந்தவர். அடியார்கள் மலர் தூவி வழிபாடு செய்ய அருள் புரிபவர். நான்முகனின் கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சை எடுப்பவர். அந்த பிரான் பெருமையோடு இருப்பது திருச்சேறை ஆகும். கட்டுர மதுகொடு கயிலை நல் மலை நளிகரமுடைய நீட்டுரான் உடலோடு நெடுமுடி யொருப்பதும் நெறி செய்தார். மட்டுற மலரடி அடியவர் தெழுதெழ அருள் செய்யும் சிட்டர் தம் வளநகர் செறிபொழில் தழுவிய சேறையே. ராவணன் வலிமையோடு தனது இருபது கரங்களால் இமயமலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட போது அவனின் பத்து தலைகளையும் அரைப்படும்படி செய்தவர். திருவடியை வணங்கும் அடியார்களுக்கு திருவருள் புரிபவர். அவர் வீற்றிருப்பது திருச்சேறையாகும். பன்றியர் பறவையர் பரிசுடை வடிவோடு படர்தர அன்றிய அவரவர் அடியோடு முடியவை அறிகிலார். நின்றுரு புடைப்பட நெடுவரி நடுவையார் நிகழ்த்தர சென்றுயர் வெளிப்பட அருளிய அவர் நகர் சேறையே. பன்றியாக மாறியவனும் பறவையாக மாறியவனும் இந்த இறைவனை காணலாம் என்று தேடிய போது தன் திருவடியையும் திருமுடியையும் காண முடியாதபடி நின்றவன் ஜோதி பிழம்பாக வெளிப்பட்ட அந்த பிரான் உறையும் இடம் திருச்சேற்றை ஆகும். துகடுரு விரித்துகள் உடையவர் அமனெனும் வடிவினர்.
விகடமட துரு சிறு மொழியவை நலமில வினவிடல். முகிழ்தரு இளமதி அரவோடும் அழகுற முதுநதி திகழ்தரு சடைமுடிகள் தம் வளநகர் சேறையே. அழுக்கு ஆடையை உடுத்திய பௌத்தரும் சமணர்களும் சொல்லும் அற்பமான பயனற்ற வார்த்தைகளை பேசுவார்கள். அதனை ஏற்காதீர்கள். அரவமும் கங்கையும் சடையும் கொண்டு விளங்கும் எம்பிரான் திருவடியை வணங்குங்கள். அவர் இருக்கும் இடம் திருச்சேறை ஆகும். கற்ற நன்மறை பயில் அடியவர் அடித்தொழு கவினுரு சிற்றிரையாளோடு மிடமென உறைவதோர் சேறை மேற்குற்றமில் புகலியுள் இகலொரு ஞான சம்பந்தன் சொற்றழு உலகம் ஒழிப்பவரிழி விழார் துயர் தீருமே. அழகு மிகுந்த உமையம்மையை இடம்பாகமாக கொண்ட இறைவனின் இடமாகிய திருச்சேறை பற்றி புகலி வாழ் ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடியவர்களுக்கு துன்பம் எல்லாம் நீங்கும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.